VSK ஹோம் மார்க்கெட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். சென்னை மற்றும் அதைச் சுற்றியுள்ள வாடிக்கையாளர்களுக்கு வீட்டில் தயாரித்த சுவையான ஊறுகாய்களுக்கு இதுதான் சரியான இடம். VSK Home Market Andhra style காய்கறி மற்றும் அசைவ ஊறுகாய்களில் நிபுணத்துவம் பெற்றது. பாரம்பரிய முறையில் புதிய பொருட்களுடன் தயாரிக்கப்படுகிறது. சென்னையில் 860க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடன் VSK home market உள்ளூர் மக்களின் விருப்பமான இடம். வீட்டு சுவையில் தயாரிக்கப்பட்ட ஊறுகாய்களை நீங்களும் சுவைக்க வாங்க. சென்னை அதன் உணவு பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்றது. VSK home market ஆந்திராவின் துடிப்பான சுவைகளை கொண்டாடும் ஒரு கடை. இங்கு விதவிதமான ஊறுகாய் ஜாடிகள் உள்ளன. வாடிக்கையாளர்கள் பலவிதமான ஊறுகாய் ஜாடிகளை பார்க்கும்போது மசாலா மற்றும் புளிப்பான நறுமணம் காற்றில் கலக்கிறது. மாங்காய் ஊறுகாய் பழுத்த மாங்காயின் இனிப்பு மற்றும் மிளகாயின் காரத்துடன் ஒரு கிளாசிக் ஊறுகாய். கோங்குரா இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் கோங்குரா ஊறுகாய் எந்த உணவிற்கும் ஒரு தனித்துவமான புளிப்பு சுவையை சேர்க்கிறது. இஞ்சி ஊறுகாய் சூடான மற்றும் காரமான சுவையுடன் சாதம் மற்றும் தயிருடன் சாப்பிட ஏற்றது. தக்காளி ஊறுகாய் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவைகளின் கலவையாகும். எலுமிச்சை ஊறுகாய் புத்துணர்ச்சியூட்டும் சுவையுடன் வாய்க்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. நெல்லிக்காயில் இருந்து தயாரிக்கப்படும் நெல்லிக்காய் ஊறுகாய் சற்று கசப்பான மற்றும் புளிப்பு சுவையை வழங்குகிறது. விரும்புகிறவர்களுக்கு சிக்கன் மற்றும் இறால் ஊறுகாய்களையும் VSK home market வழங்குகிறது. சிக்கன் ஊறுகாய் இறைச்சி பிரியர்களுக்கு ஒரு விருந்து. இறால் ஊறுகாய் கடல் உணவு பிரியர்களுக்கு ஏற்றது. VSK home மார்க்கெட்டின் ஊறுகாய் வெறும் உணவு மட்டுமல்ல, அவை ஆந்திர கலாச்சாரம் மற்றும் சுவைகளின் கொண்டாட்டம். ஒவ்வொரு ஜாடியும் பாரம்பரிய முறைகள் மற்றும் புதிய பொருட்களுடன் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஊறுகாய்கள் தலைமுறை தாண்டிய பெண்களின் சமையல் திறமைக்கு ஒரு சான்றாகும். நீங்க உள்ளூர் வாடிக்கையாளராக இருந்தாலும் அல்லது சென்னைக்கு புதிதாக வந்தவராக இருந்தாலும் VSK home மார்க்கெட்டுக்கு கட்டாயம் வர வேண்டும். இந்த கடை பலவிதமான சுவைகள், நறுமணங்கள் மற்றும் வண்ணங்களின் கலவையாகும். இது உண்மையான மற்றும் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்குகிறது.
எங்கள் வாட்ஸ்அப் கேட்டலாக்கை பார்வையிடுவதன் மூலம் எளிதாக ஆர்டர் செய்யலாம். நாங்கள் கூகுள் பே மட்டுமே ஏற்றுக்கொள்கிறோம். உங்கள் ஆர்டரை பெற்ற பிறகு ஊறுகாய்களை புதிதாக தயாரிக்கிறோம். உங்கள் ஆர்டர் 24 மணி நேரத்திற்குள் உங்கள் வீட்டு வாசலில் டெலிவரி செய்யப்படும். டெலிவரி கட்டணங்கள் கூடுதலாக இருக்கும். ஆர்டர் செய்ய இங்கே கிளிக் செய்யவும்.